இந்த காணொளியில நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஒரு இணைக்கரத்தோட எதிர்பக்கங்கள் சர்வசமம் அப்படிங்கிறத நிரூபிக்க போறோம். நீங்க இந்த படத்தை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கோணம் CAB ஆனது கோணம் BDC சர்வசமம். அப்படின்னா கோணம் A மற்றும் கோணம் C ஆனது சர்வசமம். அதே போலத்தான் கோணம் ABDயும் கோணம் DCAவும் சர்வசமம். இப்ப இந்த கூற்றை நாம நிரூபிக்கிறதுக்கு சில கோடுகளை வரைய வேண்டியிருக்கும். அந்த கோடுகள் தான் நமக்கு நிரூபணத்தையே கொடுக்க போகுது. இணைக்கரத்தோட உச்சிகள் வழியா குறுக்கு வெட்டிகளை வரைய போறோம். இந்த இணை கோடுகளும் அப்புறம் இந்த குறுக்கு வெட்டிகளும் தான் சரியான நிரூபணத்தை நமக்கு தரப்போகுது. ஏன்னா இந்த குறுக்கு வெட்டிகள் தான் இணைக்கரத்தோட உச்சிகளை மையமா வச்சு உள் எதிர்கோணங்கள் அப்புறம் ஒத்த கோணங்களை உருவாக்க போகுது. இப்போ இதோ இங்க இருக்கிற கோணத்துல இருந்து துவங்குவோம். இப்போ இதை நான் வேற வண்ணத்துல வரைஞ்சிக்கிறேன். ஏன் தெரியுமா? மஞ்சள் நிறத்தை தான் முன்னாடியே பயன்படுத்திட்டாங்களே. இப்போ நாம BDC இருந்து துவங்கலாம். இப்போ கோணம் BCD இதோ இப்படி குறிச்சிக்கலாம். கோணம் BCD இதோ இந்த கோணத்துக்கு ஒன்னு விட்ட கோணம் இல்லையா? இதோ இங்க குறிக்கிறேன். இப்ப நாம இதோ இந்த உச்சியில இருந்து கோடுகளை கொஞ்சம் நீளமா வரைஞ்சிக்கிறேன். இந்த புள்ளிய ஈன்னு எழுதலாமா? சரி, இ. இது மூலியமா கோணம் CDB ஆனது கோணம் EBDக்கு சர்வசமம். ஏன் தெரியுமா? ஏன்னா ரெண்டுமே உள் எதிர் கோணங்கள். இது உள் எதிர், அப்புறம் ரெண்டும் இணை கோடுகள். AB அப்படி இல்லைன்னா AE ஆனது CDக்கு இணை, சரிதானே? இப்போ இதையே கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது BD ஆனது ACக்கு இணைன்னு எடுத்தோம் அப்படின்னா AB ஆனது குறுக்கு வெட்டி, அப்புறம் கோணம் EBD ஆனது கோணம் BACக்கு சர்வசமம். ஏன் தெரியுமா? ஏன்னா அவை ரெண்டுமே ஒத்த கோணங்கள். இங்க கோணம் EBDயும் கோணம் BAC அப்படி இல்லைன்னா கோணம் CABயும் சர்வசமம். மேலும் கோணம் Dயும் கோணம் Bயும் சர்வசமம். கோணம் Bயும் கோணம் Aவும் சர்வசமம். அப்படின்னா கோணம் Aவும் கோணம் Dயும் ஒண்ணுக்கொண்ணு சர்வசமம். அதனால இங்க இருக்கிற இந்த கோணம் CDB அப்படி இல்லைன்னா கோணம் BDCயும் கோணம் CABயும் ஒண்ணுக்கொண்ணு சர்வசமம். இப்ப இதுதான் நம்மளோட முதல் பகுதியை நிறைவு செய்யுது. இதுக்கப்புறமா கோணம் Bயும் கோணம் Cயும் சர்வசமம்னு நிரூபிக்க அதே முறையையே பயன்படுத்தலாம். இங்க குறுக்கு வெட்டி. ஆமா, இணைக்கோடுகள் AB மற்றும் CDக்கு AC தான் குறுக்கு வெட்டி. நாம இப்போ ஏவுல இருந்து F வரையலாம். நமக்கு ஏற்கனவே தெரியும் கோணம் ACDயும் கோணம் FACயும் ஒண்ணுக்கொண்ணு சர்வசமம். ஏன்னா ரெண்டுமே உள் எதிர்கோணங்கள். இதையே கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சோம் அப்படின்னா AC மற்றும் BD இணை கோடுகள்னும் AB குறுக்கு வெட்டியாகவும் இருக்கும். அப்படின்னா கோணம் FACயும் கோணம் ABDயும் ஒண்ணுக்கொண்ணு சர்வசமம். ஏன் தெரியுமா? இந்த ரெண்டு கோணங்களும் ஒத்த கோணங்கள் தானே, அதனால தான். இப்போ நாம என்ன செஞ்சிருக்கோம்னு புரியுதா? நாம முதல் நிரூபணத்துக்கு இணைக்கோடுகள் AB மற்றும் CDக்கு குறுக்கு வெட்டியா ACயையும், அடுத்த நிரூபணத்துக்கு இணைக்கோடுகள் BD மற்றும் ACக்கு குறுக்கு வெட்டியா ABயையும் எடுத்து நிரூபிச்சு இருக்கோம். இதுல முக்கியமா கோணம் Aவும் கோணம் Dயும் சர்வசமம். அப்புறமா கோணம் Bயும் கோணம் Cயும் சர்வசமம். அதாவது எதிர்கோணங்கள் சர்வசமமா இருக்குது. முடிவா என்னதான் சொல்றோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இணைக்கரத்தோட எதிர்கோணங்கள் சர்வசமம். இதத்தான் இப்ப நாம இங்க நிரூபிச்சு இருக்கோம்.